ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தாங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இதில் நம்ம என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாம் பாருங்களேன். வாங்க, மெயினாக வந்துட்டு அத்திப்பழங்க. அத்திப்பழம் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுக்கோங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு பீஸ் வந்துட்டு அத்திப்பழம் எடுத்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா பேரிச்ச, இது வந்து உலருது தாங்க, எல்லாமே ட்ரை ஃப்ரூட்டு தான். பேரிச்சம்பழம் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. அதோடு பார்த்திங்கன்னா வால்நட்டு, அது ஒரு மூணு பீஸ் எடுத்துக்கோங்க வால்நட்டு. இது எல்லாமே ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதோடு பார்த்திங்கன்னா பிஸ்தா பருப்பு வந்து ஒரு அஞ்சாறு பருப்பு எடுத்துக்கோங்க, அதுவும் போட்டுக்கோங்க. பாதாம் பருப்பு ஒரு நாலு, அதையும் எடுத்து அதில் போட்டுடுங்க கிண்ணத்தில். ஒரு முந்திரி பருப்பு ஒரு நாலு அஞ்சு எடுத்துக்கலாங்க. கருப்பு உலர் திராட்சை வந்து ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே போட்டு ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க. அது ஓவர் நைட் அப்படியே ஊறட்டுங்க, நல்லா சோக் ஆகட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம காலையில் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அப்படியே ஓரமாக வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், திறந்து அப்படியே ஃபுல்லாக ஊறி நல்லா பொது பொதுன்னு இதாகிருக்குங்க. இதில் என்ன பண்ணணும்னா, அந்த பாதாம் பருப்பு இருக்குது பாருங்கள், அதை எடுத்து அதை தோலை மட்டும் உரிச்சிருங்க. உரிச்சிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுருங்க. இந்த ஊறினதை எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இதுக்கு பாருங்கள், இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இதோட ஒரு டம்ளர் பால் சேர்த்துடலாங்க. நல்லா காயச்சி ஆறின பால் தான், சரிங்களா? கொதிக்க வச்சு ஆறின பால் தான் ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாங்க. எடுத்து காமிக்கிற பாருங்கள், இந்த அளவு நைஸாக இருக்கணுங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இதுக்கு நீங்கள் இனிப்புக்கெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சுகரோ தேனோ எதுவும் சேர்த்த வேண்டாம். ஒரு டம்ளர் பாலை ஊற்றி ஒரு நிமிஷம் அப்படி ஓட விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. முக்கியமாக இப்போ வந்து ஆனுவல் எக்ஸாம் வரப்போது, போர்டு எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ் ஆகுங்க. சாப்பிடாம கொள்ளாமல் எழுதுவாங்க, படிப்பாங்க. அவங்களுக்கு இதுமாரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அது வழக்கம் போல் ஒரு கோலம் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். பதினஞ்சு புள்ளி எட்டு புள்ளி வரைக்கும் வச்சுட்டு எடை புள்ளி தாங்க போட்டு அவ்வளோ ஈஸியாக இந்த ஒரு கோலமும் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த ஹெல்த் ட்ரிங்கை உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எக்ஸாம் எழுத போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு அந்த மாதிரி கொ இது டைமில் இது இந்த ஹெல்த் ட்ரிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா எல்லாமே ரொம்ப உடம்புக்கு தேவையானது, அனைத்து சத்துக்களும் உள்ளதுங்க. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க, சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கோலத்தையும் நீங்கள் போட்டு பாருங்கள்.
வாசலில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கோலம் இப்போ வந்து அப்படியே ஃபுல்லாக போட்டு காமிச்சிட்டு பென்சிலில் அப்படியே உங்களுக்கு அதை கலர் பண்ணியும் காமிச்சிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.